Hosur தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவன் கிறிஸ்டோபர் சார்லஸ் வயது 9. அதே பள்ளியில் எல்கேஜி படிக்கும் மாணவன் நந்தபாலன் ரகுராமன் வயது 4. மாணவன் கிறிஸ்டோபர் சார்லஸ் 18 கிலோமீட்டர் தூரத்தை 53 நிமிடங்களில் கடந்த உலக சாதனை படைத்தார். இவர் ஏற்கனவே இதே தூரத்தை 58 நிமிடங்களில் கடந்த சாதனையை 5 நிமிடம் முன்கூட்டியே பயணித்து உலக சாதனை படைத்தார். இதேபோல் மாணவன் நந்தபாலன் ரகுராமன் 6 கிலோமீட்டர் தூரத்தை ஸ்கேட்டிங்கில் 33 நிமிடங்களில் கடந்து உலக சாதனை நிகழ்த்தினார். இருவரும் 6 கிலோமீட்டர் தூரத்தை 38 நிமிடங்களில் கடந்த தனது முந்தைய சாதனையை முறியடித்தார். ஓசூரில் India book of world records தலைமை எடிட்டர் டாக்டர் கே சதாம் ஹுசேன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த சாதனை நிகழ்ச்சியில் இரு சிறுவர்களையும் கௌரவித்து பரிசும் சான்றிதழ்களும் வழங்கி பாராட்டினர்.
தத்வா அந்த ஸ்பீட் ஸ்கேட்டிங் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க ரெண்டு குழந்தைங்களுக்காக. லைக் அவுட்டோரில் வந்து ஸ்கேட்டிங் வந்து வேர்ல்டு ரெக்கார்டுக்காக அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்போ வந்து அட்ஜுடிகேஷன் பண்ணி ரெண்டு குழந்தைக்கும் நாங்கள் ரெக்கார்ட் பில்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ரெக்கார்டோட details: J Christopher Charles title achieved in the record 2024 inline skating for continuous 58 minutes and covered 18 kilometers. But அவங்க வந்து ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே இப்போ வந்து முடிச்சு ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. சேம் சினாரியோ வந்து Nandabalan and then Raghuraman, 4.8 years old from Hosur. So ரெண்டு சைல்டும் வந்து ஹொசூரில் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் சைல்டு வந்து Nandabalan and then Raghuraman, 4.8 years old from Hosur. So India book of world ரெக்கார்டில் வந்து நான் ஸ்டாப்பாக வந்து quad skates for continuously 38 minutes and covers 6 kilometers பண்ணியிருக்காங்க. அதுவுமே 5 மினிட்ஸ் முன்னாடியே பண்ணி 6.3 மீட்டரில் அவங்க பண்ணி இப்போ வேர்ல்டு ரெக்கார்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு வேர்ல்டு ரெக்கார்டு ஹோல்டராக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. எங்கள் India book of world record சார்பாக இவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.